ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மிகப்பெரிய கிரேட் மணி ட்ரையாங்கிள், அதாவது உள்ளங்கையில் தன கடாட்சத்தை குறிக்கூடிய ஒரு ஒரு மல்டி மில்லியனர் அல்லது பில்லியனர் ஆகணும்னா இந்த கிரேட் ட்ரையாங்கிள்னு கூடிய மிகப்பெரிய பிரம்மாண்ட ட்ரையாங்கிள் உள்ளங்கையில் இருந்ததுன்னா டெஃபினட்டாக அவங்க மல்டி மில்லியனராக பில்லியனர் ஆவாங்க. அது எப்படி அப்படின்னு பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். பாடத்தில் காட்டியுள்ளவாறு விதிரேகை உடைபடாமல் இருக்கணும். அதே போல் விதிரேகையிலிருந்து தொழிலை குறிக்கக்கூடிய வியாபாரத்தை குறிக்கக்கூடிய வியாபார ரேகை மேல் நோக்கி சுண்டு விரலை நோக்கி படத்தில் காட்டியுள்ளவாறு சென்றிருக்கணும். அதே போல் இந்த விதிரேகையும் வியாபார ரேகையும் ரெண்டையும் சேர்க்குற போல் இதய ரேகை உடைபடாமல் படத்தில் காட்டியுள்ளவாறு ஒரு ஆர்ச் போன்று இருக்கணும். இதய ரேகை எப்பவுமே கொஞ்சம் ஆர்ச் போன்று வளைவாக தான் இருக்கும். இதில் என்ன ஒரு விஷயம்னா, அந்த இதய ரேகை வந்து உடைபடாமல் இருக்கணும். உடைஞ்சிருந்தால் ஸோ படத்தில் காட்டியுள்ளவாறு விதி ரேகை, வியாபார ரேகை மற்றும் இதய ரேகை உடைபடாமல் தெள்ள தெளிவாக மிகப்பெரிய முக்கோணம் ஃபார்ம் ஆகிருக்கணும். இப்படி முக்கோணம் ஃபார்ம் ஆகியிருக்கிறது மாத்திரம் இல்லாமல் இதனுடைய நடுவில் படத்தில் காட்டியுள்ளவாறு சூரிய ரேகை, அதாவது விதி ரேகையிலிருந்து ஆயுள் ரேகையிலிருந்து ஒரு மேலெழும்பு ரேகை மேலெழும்பி சென்று அது டுவர்ட்ஸ் மோதிர விரலை நோக்கி சென்றிருக்கணும். மோதிர விரல்னா சூரியமேடு, சூரியமேடு அதாவது மோதிர விரலுக்கு கீழே இருக்கிற அந்த மேடாகிய சூரியமேட்டை நோக்கி நீண்ட ரேகை சென்றிருக்கணும். இப்படி படத்தில் காட்டியுள்ளவாறு ஒரு பார்ட்டிஷனாக இருக்கணும். மிகப்பெரிய கிரேட் ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆகிருக்கு. அந்த கிரேட் ட்ரையாங்கிளுக்கு நடுவில் ஒரு நீண்ட ரேகை சூரிய ரேகை வந்து குறுக்கிட்டு ஒரு ரூமுக்குள்ளாரவே பார்ட்டிஷன் போல் இருக்குது. ஒரு மிகப்பெரிய வீட்டுக்குள்ளார ரெண்டு ரூம் போல் இருக்குது. ஸோ இது மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா டெஃபினட்டாக இந்த ரேகை பொய்க்கவே பொய்க்காது. நீங்கள் மல்டி மில்லியனர் ஆக போகிறது கன்ஃபார்ம் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதனுடைய அடிஷ்னலாக, அதாவது விதிரேகையினுடைய ஸ்டார்டிங் தான் இதில் ஜாயிண்ட் ஆகிருக்கு. விதிரேகை எண்டில் திரிசூல குறி இருக்குது பாருங்கள். அடிஷ்னலாக இந்த ரேகை இருந்தால் மூன்றுக்கும் மேற்பட்ட வழியில் அல்லது மல்டி சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்கும், பல வழியிலே அவங்களுக்கு வருமானம் வரும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதே போல் சூரிய ரேகையானது இதய ரேகையோட நிற்காம மேலெழும்பி சென்று மோதிர விரல், அதாவது சூரிய மேடையும் தாண்டி மோதிர விரல் வரை படத்தில் காட்டியுள்ளவாறு நீண்டு இருந்ததுன்னா அவங்க மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆவாங்க, மிகப்பெரிய விவிஐபி ஆவாங்க. அதே போல் பாலிடிக்ஸ் பிரபலம் அல்லது பொதுமக்கள் மத்தியில் ஒரு செலிப்ரிட்டியாக மாறக்கூடிய யோகம் டெஃபினட்டாக ஏற்படும். அதே போல் குருமேட்டில் ஆள்கடை வரல கீழே இருக்க குருமேட்டில் வந்து குரு வளையமோ, அதாவது சாலமன் வளையம்னு சொல்லுவாங்க, குரு வளையம்னு சொல்லுவாங்க, அது போன்ற குரு வளையமோ அல்லது பெருக்கல் குறியாக இருந்தால் சமூகத்தில் மிகப்பெரிய விவிஐபி ஆவாங்க. நல்ல குடும்ப வாழ்க்கை அமையும், நல்ல செல்வந்தராக திகழ்வாங்க, செல்வ செழிப்பாக நீடூழி வாழக்கூடிய அமைப்பை இந்த ரேகை தரும். இது வந்து ஆன்மீகத்திலையும் சிறந்த ஈடுபாட்டையும் பொது சேவையிலையும் ஈடுபாட்டையும் தரும். ஸோ உங்களுக்கு இந்த மணி ட்ரையாங்கிள், அதாவது கிரேட் மணி ட்ரையாங்கிள், நீண்ட சூரிய ரேகை, நீண்ட ட்ரைடன்ட், அதாவது நீண்ட விதி ரேகை, இப்படிப்பட்ட அமைப்புகளாக இருந்தால் செல்வ செழிப்பான வாழ்க்கை ஏற்படும். டெஃபினட்டாக மிகப்பெரிய க்ரோத் வாழ்க்கையில் ஏற்படும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற இருக்கிற பர்சன் எங்களுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலர் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி நண்பர்களே.